بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه الغر الميامين. கண்ணியமான சகோதரர்களே, இன்று மாலை மக்ரிப் தொழுகை அடுத்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் துல்ஹிஜ்ஜா மாதத்தின் தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு நடைபெற்றது. அந்த முடிவை உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்று நாட்டின் பல பாகங்களிலும் இந்த பிறை தென்பட்ட சாட்சி ஊர்ஜிதமான முறையிலே எங்களுக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது. வாழைச்சேனை, பொத்துவில், அக்கரைப்பற்று, புத்தளம், கல்பிட்டி, அதே போல காலி, வெலிகம போன்ற பல இடங்களில் பலர் கண்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி 1446 புனித ஹிஜ்ரி 1446 புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை நாட்டில் தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றமையினால் 2025 5ஆம் மாதம் 28ஆம் திகதி புதன்கிழமை மாலை மகரிபுடன் புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தை ஆரம்பிப்பதென கொழும்பு பெரிய பள்ளி வாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது. ஹிஜ்ரி 1446 புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை தீர்மானிக்கும் மாநாடு புனித துல்கஅதா பிறை 29வது நாளாகிய 2025 மே மாதம் 28ஆம் திகதி புதன்கிழமை மாலை மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து என்னுடைய தலைமையில் நடைபெற்றது. இதன் போதே மேற்படி தீர்மானம் உத்தியோகபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா பிறைக்குழு மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பிரதிநிதிகள், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர்களின் பங்கு பற்றுதல்களுடன் மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் பிரகாரம் புனித அரஃபாவுடைய தினம் ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை 6ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும், புனித ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் ஜூன் மாதம் சனிக்கிழமை 7ஆம் திகதி கொண்டாடப்படும் எனவும், ஹிஜ்ரி 1447 புனித முஹர்ரம் மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் புனித துல்ஹிஜ்ஜா பிறை 29வது நாளாகிய 2025 ஜூன் மாதம் 26ஆம் திகதி வியாழன் மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே சங்கையான 4 மாதங்களில் மிக முக்கியமான மாதமான துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நாங்கள் இப்பொழுது அடைந்திருக்கிறோம். துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாள் மிக முக்கியமான நாட்கள், வருடத்தில் மிக முக்கியமான நாட்கள். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய இபாதத் செய்யக்கூடிய நாட்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இந்த 10 நாட்கள். இதுல தொடர்ந்து 9 நாட்களும் நோன்பு பிடிக்கிற சுன்னத்து. அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் அரஃபாவுடைய நோன்பை அனுஷ்டிப்பது மிகவும் சிறந்தது. அரஃபாவுடைய நோன்பு அது 2 வருடங்களுடைய பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமைகிறது. நடந்த வருடமும் நடப்பு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. எனவே இந்த மாதத்திலே, இந்த நாட்களிலே விசேடமாக எங்களால் முடிந்த நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு நாங்கள் இந்த அரஃபாவுடைய நாளை பத்தி இந்த சோசியல் மீடியால, சமூக வலைத்தளங்கள்ல, அது ஹஜ்ஜுடைய நாள், அதாவது வெளிநாடுகள்ல, அரேபிய நாடுகள்ல அரஃபாவுடைய நாள் கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இலங்கைக்கு அரஃபாவுடைய நாள் என்பது இல்லை. மிகவும் உறுதி வாய்ந்த, மிகவும் திறமையான, தரம் வாய்ந்த எங்களுடைய முஜ்தஹிதான இமாம்கள் அவர்களுடைய கருத்தின்படிக்கு எந்தெந்த நாடுகள்ல நாங்க பிறை காண்றோமோ அந்த நாள், அந்த நாட்டுடைய பிறை தென்பட்ட அடிப்படையில தான் நாங்கள் 9வது நாள் அந்த அரஃபாவுடைய நாங்க நாளை அனுஷ்டிக்க வேண்டும். அதனால நாங்க சும்மா நவீன முஜ்தஹிதுகளுடைய அந்த குழப்பவாதிகளுடைய இந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. எனவே எங்களுடைய உலமாக்கள் வழிகாட்டுறாங்க. கொழும்பு பெரிய பள்ளிவாசல், ஜம்இய்யத்துல் உலமா, இன்னும் எவ்வளோ தகுதி வாய்ந்த உலமாக்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அனைவர்களுடைய வழிகாட்டலுடைய அடிப்படையில நாங்க இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நாட்டுல கண்ட பிறையின் அடிப்படையில நாங்க இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய 9வது நாள் நாங்க அரஃபாவுடைய அந்த தினத்தை அனுஷ்டிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல குர்பானுடைய விஷயத்துல நாங்க மிக முக்கியமான ஒரு சுன்னத், அதுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்றைக்கு அதுவும் ஒரு பிரச்சாரம் செய்யப்படுது. ஏன் அதிகமா குர்பான் கொடுக்குறீங்க, அதை விதவை பெண்களுக்கு கொடுக்கலாமே, கல்விக்காக வேண்டி செலவழிக்கலுமே, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு கொடுக்கலுமே, மதரசாக்களுக்கு கொடுக்கலுமே என்று. அது அல்ல, அந்தந்த காலத்துக்கு நாங்க செய்ய வேண்டிய அமல்களை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். எந்த காரணத்தையும் வைத்து அந்த அமல்களை விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை மக்களுக்கு நாங்க ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. அதே நேரத்துல இன்றைக்கு குர்பான் மாஃபியாவும் இருக்குது.
ஏன்னா இன்றைக்கு எல்லா அமல்களையும் இன்றைக்கு வியாபாரமாக மாற்றப்பட்டு இன்றைக்கு மக்கள் இபாதத்துகளை செய்ய முடியாத ஒரு கஷ்டமான நிலைமை ஏற்படுத்தப்படுவது. இது தவிர்க்கப்படணும். அது ஹஜ் உம்ராவுடைய விஷயமாயிருக்கலாம், குர்பானுடைய விஷயத்திலேயும் அந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நாங்க குர்பானுக்கென்று தரக்கூடிய பணத்தை கூட்டு குர்பான் செய்யறவங்க முழுமையாக அதை குர்பானுக்கு தான் செலவு செய்யப்பட வேண்டும். அந்த பணத்தை எடுத்து வேற நலத்திட்டங்களுக்கு, வேற நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு எந்த ஷரியத்துடைய அனுமதியும் கிடையாது. ஏன்னா ஆசை ஆர்வத்தோட வருடத்துல ஒரு முறை இந்த இபாதத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசையோட தரக்கூடிய பணத்தை நாங்க வேற இதுக்கு பயன்படுத்துறது கூடாது. ஒரு உணவாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தரக்கூடிய சதக்காவை பள்ளி கட்டிடத்துக்கு கொடுக்க கூடாது. அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு இபாதத்துக்காக வேண்டி தரப்படக்கூடிய பணத்தை அந்த குறிப்பிட்ட இபாதத்துக்கு செலவு செய்யப்பட வேண்டும். அப்படி செலவு செய்யறதாக இருந்தால் அந்த சதக்கா செய்தவருடைய அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த காலங்கள்ல எங்களால் முடிந்த நல்ல சாலிஹான அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் துணை புரிவானாக. ஆமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. قال الله سبحانه وتعالى: الحج أشهر معلومات. قال أيضا: إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. وقال تعالى: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான ஷவ்வால், ஜுல்காதா, ஜுல்ஹிஜ்ஜா இந்த மூணு மாதங்களை அஷ்ஹுருல் ஹஜ் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வர்ணித்திருக்கிறான். அதில் இன்று அறிவித்ததன் பிரகாரம் ஜுல்காதாவை முடித்தவர்களாக ஜுல்ஹிஜ்ஜாவில் நுழைந்திருக்கிறோம். உலகளாவிய ரீதியில் மக்கள் 30 லட்சம் வரைக்கும் ஹஜ்ஜுக்காக வேண்டி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவுடன் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய அந்த ஷாயிர்களை சிறப்பாக நிறைவேற்றுவதற்காக அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், இந்த நாட்டில் வாழக்கூடிய 3500 மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் 30ஆம் திகதி இறுதியான அந்த கடமை நிறைவேற்ற போகிறார். அல்லாஹ்வுக்கு நாம் சுக்குர் செய்ய வேண்டும். இந்த நாட்டுடைய தூதர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை தெரிவு செய்திருக்கிறான். அவர்கள் எமக்கும் உலக நாடு நிம்மதிக்கும் நிச்சயமாக துவால ஈடுபடும் பொழுது அல்லாஹ் உலகத்துல நிம்மதிய, சந்தோஷத்தை, அமைதிய ஏற்படுத்தி இலங்கை மட்டுமல்ல, குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை ஒரு விமோசனம் உள்ள ஹைருள்ள ஹஜ்ஜாக ஆக்கி வைக்க வேண்டும். உலகத்தில் கூடக்கூடிய அனைவர்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஏற்று உலகத்துக்கு சாந்தியும் சமாதானமும் ஐக்கியம் ஒற்றுமையும் வரக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. எங்களில் பலர் ஹஜ் செய்தவர்கள் இருக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இருக்கிறோம், அதே நேரத்தில் ஹஜ்ஜுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த மூணு வகையான சாராரை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ்ஜை முடித்தவர்கள், ஹஜ்ஜுக்கு போய்கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஹஜ்ஜை முடிக்கல அதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள். அல்லாஹ் இடத்துல நிச்சயமாக யாரெல்லாம் இன்றிலிருந்து அல்லாஹ் அடுத்த வருடம் எனக்கு ஹஜ்ஜை நசீபாக்கு என்று துவா செய்யும் பொழுது இடைக்காலத்துல மரணித்தாலும் அவருடைய நீயத்துக்கு அல்லாஹ் கூலிய நசீபாக்குவான். அதே நேரத்துல சில மனிதர்கள் ஹஜ்ஜுக்கு போகாட்டியும் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போல அல்லாஹு தஆலா நாளை கியாமத்து நாளையில் அவருடைய நீயத்து, அவருடைய ஆர்வம், அவருடைய துடிப்பு, அதுக்கு அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கூலிய வழங்க இருக்கிறான். ஹதரத் அவர்கள் முன்னால சொன்னது போல இந்த நாட்டில் வாழக்கூடிய நாம் இன்று வரக்கூடிய 29ஆம் திகதியிலிருந்து 5ஆம் திகதி வரைக்கும், நாம் 6ஆம் திகதி வரைக்கும் எங்களுடைய நோன்பை நோட்கக்கூடியவர்களாக இருக்க போகிறோம். ஜுல்ஹிஜ்ஜாவுடைய குறைந்தபட்சம் அரஃபாவுடைய நோன்பு நமக்கு, அரஃபாவுடைய நோன்பு சவுதியில 5ஆம் திகதி அரஃபாவுடைய நோன்பு, இந்த நாட்டுல அது 6ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை தனி நோன்பு பிடிக்க தடுக்கப்பட்டிருந்த போதிலும் இப்படிப்பட்ட நோன்புகள் கட்டாயமாக அது விதிவிலக்காக ஷாஃபி ஃபுகஹாக்கள் இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனால் இந்த வியாழன் குறைந்தபட்சம் வியாழன் வரக்கூடிய அந்த வியாழன் அது 5ஆம் திகதியும் 6ஆம் திகதியும் நோன்பு நோற்றால் ஆகவே சிறப்பாக இருக்கும். எல்லாத்த விட சிறப்பு 9 நாட்கள் நோன்பு நோற்று அந்த பெருநாளுக்கு நாம் நுழைவது. இந்த நாட்டுடைய சட்டமும் இஸ்லாமிய அந்த அடையாளங்களை நிறைவேற்றக்கூடிய பாக்கியமும் இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுல இந்த வருடம் வழமையை போல போயவுடைய நாட்களும் அவர்களுடைய பொசனுடைய தினங்களும் வரும் காரணத்தினால் நாம் அரசாங்கத்துடன் அது உயர்மட்டத்துடன் அதுக்குரிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி எந்த முறையில் இந்த குர்பான்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதை மக்களுக்கு வழிகாட்டியிருக்கிறோம். எங்களுடைய வெப்சைட்லையும் அதுக்கு வழிகாட்டல்கள் தரப்பட்டிருக்கின்றன. அவைகளை எடுத்து இந்த குர்பானை செய்யும் பொழுது இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அந்த அமலை அந்த விதத்துல செய்வதனூடாகத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்று. இறுதி தூதர் சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ஹஜ்ஜில் 100 ஒட்டகைகளை குர்பான் கொடுத்தார்கள். அதுல 63 ஒட்டகைகளை தன்னுடைய கையால நஹர் செய்தார்கள். அவர்கள் அந்த கத்தியை தூக்கும் பொழுது இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஹதீஸின் பிரகாரம் ஒவ்வொரு ஒட்டகமும் தன்னுடைய கழுத்தை முன்வைத்து இதால் நான் குர்பான் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை எடுத்ததை அல்லாஹு தஆலா நபியுடைய ஒரு முஅஜிஸாவாக ஆக்கியிருக்கிறான். எஞ்சியிருந்தவைகளை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை செய்தார்கள். அதனால் இந்த சிறப்பான அமலை நாட்டுடைய சட்டத்தை மதித்து நாம் சுன்னாவுடைய விஷயங்களை பேணி ஷரியாவுடைய அடிப்படையில் ஹஜ்ரத் அவர்கள் சொன்னது போல இதை ஒரு வெறுமனே தொழிலாக ஆக்கிக் கொள்ளாமல் இது ஒரு இபாதத், வியாபாரம் செய்யக்கூடிய முஸ்லிம்களும் இது ஒரு வியாபாரம் மட்டுமல்ல, இது ஒரு சிறப்பான அமல் என்று நினைத்துக் கொண்டு நேர்மையான முறையில் அழகான முறையில் இந்த தொழிலை செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா நிச்சயமாக இதில் நமக்கு ஹைரை தருகிறான். ரெண்டு விஷயத்தில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். ஒன்று, அல்லாஹ் இடத்துல மன்றாட்டம், இஸ்திக்ஃபார், துஆ, அல்லாஹ் இடத்துல மன்றாட வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஒரு தூய்மையான ஒரு மனிதர்களாக அல்லாஹ் எங்களை மாற்ற நிச்சயமாக இஸ்திக்ஃபாரை கொண்டு குர்ஆன் மிக தெளிவாக சொல்லிருக்கிறது. இஸ்திக்ஃபாரை கொண்டு மனிதனுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்கி அல்லாஹு தஆலா ஒரு நிம்மதியான சூழலை ஏற்படுத்துகிறான். இரண்டாவதாக முக்கியமானதை, படைத்த ரப்புக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். யா அல்லாஹ், எங்களை ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அல்லாஹ்வுடைய பாதையின் மரணத்தையும் மதீனத்தின் மௌத்தையும் அல்லாஹ் எமக்கு தர வேண்டும் என்பதை மிக அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. இறுதியாக ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய நாள் என்பது உலகத்தில் பல மொழிகள், பல நிறங்கள், பல பாஷைகள் பேசக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் ஒரே எஹ்ராமுடைய காட்சியில் அங்கு வந்து நிற்கப் போகிறார்கள். அல்லாஹு தஆலா நிறம், மொழி, பாஷை என்றது இல்லாமல் அது முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில், கலிமா சொன்னவர்கள் என்ற அடிப்படையில், ஈமான் உள்ளவர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் எல்லாரையும் ஒன்று சேர்க்க இருக்கிறான். நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உண்மையான அந்த திருப்பொருத்தத்தை, ரஹ்மத்தை, மக்ஃபிரத்தை, நரக விடுதலையை பெற்ற ஒரு சிறந்த சமூகமாக மாற முடியும். இந்த நாட்டு பெரும்பான்மை சமூகத்துக்கும் எங்களுடைய இந்த அமல்கள் அவர்களுக்கு சரியாக விளக்கப்பட வேண்டும். இது எங்களுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. சகவாழ்வென்ற பேரில் இஸ்லாம் தடுக்கப்பட்ட விஷயங்களை எந்த காலத்திலும் செய்யக்கூடாது என்பதை சென்ற வாரங்களில் ஹுத்பாவில் மிக தெளிவாக நான் பல இடங்களில், இன்று மட்டுமல்ல, 2018ஆம் ஆண்டில் ஜமியத்துல் உலமா வெளியிட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் சகவாழ்வு என்பதை அது இறுதி கட்டமாக இருக்க வேண்டும். சகவாழ்வுக்காக சிறந்த இடம் உங்களுடைய வீடுகள், உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், அது மதரசாக்கள், அது ஸ்கூல்கள். ஒரு இறுதி தேவையான கட்டத்தில் மாத்திரம்தான் மஸ்ஜிதுகளை பயன்படுத்த வேண்டும். மஸ்ஜித் ஏகத்துவத்துக்கும் ஆகிரத்துக்கும் இபாதத்துக்கும் தக்வாவுக்கும் உள்ள இடமாக இருக்கிற காரணத்தினால் என்னென்ன வழிகாட்டல்கள் சகவாழ்க்கைக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ கலந்து போவதும் இல்லை, ஒதுங்கி போவதும் இல்லை. இஸ்லாமிய அடையாளங்களுடன் எங்களுடைய காரியங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவியை பெற்ற ஒரு சிறந்த சமூகமாக மாற முடியும். வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் கபூல் செய்து இந்த சபையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய இந்த சிறப்பான நாட்களை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேசுனீங்களா? இவர்தான். ஆமா, சொல்ல வேண்டியது சொல்லுங்க. சிவபுரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நிலோஃபர் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று தலைப்பிறை தென்பட்டமையினால், இன்றைய மஹ்ரிபின் பின்னர் நாங்கள் துல்ஹஜ் மாதமாக நாங்கள் இதில் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. அதே நேரம் இந்த துல்ஹஜ் மாதம், அதாவது இறைவனால் அருளப்பட்ட மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த புனித ஹஜ் கடமையினை நிறைவேற்றுவதற்காக இந்த வருடம் இலங்கையிலிருந்து 3500 ஹாஜிகள் பயணம் செய்துள்ளனர். அதே நேரம் இறுதியாக இந்த வெள்ளிக்கிழமையுடன், அதாவது 30ஆம் திகதியுடன் அனைத்து ஹாஜிகளும் மக்காவை அடைய உள்ளனர்.
அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாதவர்களுக்கும் நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. எங்களுக்கு அதிகளவான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் காணப்படுகின்றது. அந்த வகையில் முதல் 9 நாட்களும் எங்களுக்கு நோன்பு நோட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரம் அதில் அதிகமான அளவு நன்மைகளை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரம் துல்ஹஜ் 9வது தினம் அரஃபாவுடைய தினம் மிக முக்கியமானது. நாங்கள் அதனை நோன்பு நோற்று அதிகளவான நாங்கள் பாவ மன்னிப்புகளை கேட்டு எங்களது இறைவனுடனான நெருக்கத்தை அதிகரித்து எங்களது நரக விடுதலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றது. எனவே நாங்களும் இந்த அடுத்த வருடத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக, அதாவது நாங்கள் முயற்சிப்பதுடன் அதே போன்று ஹஜ் நிறைவேற்ற செய்தவர்கள் சிறந்த முறையில் ஹஜ்ஜினை நிறைவேற்றுவதற்காக பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் மிக முக்கியமானது துல்ஹஜ் 10வது நாள் அன்று, அதாவது பெருநாள் தினத்தன்று நாங்கள் நிறைவேற்றக்கூடிய முக்கியமான ஒரு நன்மையான காரியமாக உல்ஹியா காணப்படுகின்றது. அதே சந்தர்ப்பத்தில் பௌத்த மதத்தவர்களது முக்கிய தினமாகவும் அந்த தினம் வருகின்றமையினால் உல்ஹியாவினை எமது நாட்டின் சட்ட விதிகளுக்கு அமைவாக நாங்கள் எந்த மதத்தினருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அதனை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அனைவரையும் தாழ்மையாக கேட்டுக்கொள்வதுடன் எங்களது இந்த 10 தினங்களையும் சிறந்த முறையில் நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்விடம் நான் அனைத்து முஸ்லிம்கள் சார்பாகவும் துஆவினை கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم انعشنا واجبرنا وارفعنا وارزقنا واهدنا لصالح الأعمال والأخلاق، إنه لا يهدي لصالحها ولا يصرف سيئها إلا أنت. توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا، وكن لنا صاحبا في سفرنا وحضرنا وخليفة في أهلنا، واطمس على وجوه أعدائنا. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا مباركا معصوما. لا تجعل اللهم فينا ولا منا ولا من يتبعنا شقيا ولا محروما. اللهم اكفنا شر الظالمين واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. واغفر اللهم لنا ولوالدينا ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله أستغفرك وأتوب. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه.